நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ண YouTube video வை delete பண்றதுனால என்ன பிரச்சனை வரும்? Subscriber குறையுமா, வாட்சர்ஸ் குறையுமா, ஏர்னிங்ஸ் குறையுமா, அண்ட் இது இல்லாமல் வேற என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத இந்த video ல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சப்போஸ் நம்ம தெரியாம video ல ஏதாவது ஒரு மிஸ்டேக் விட்டுருப்போம், அந்த video வை அப்லோட் பண்ணிடுவோம். பட் அதை உடனே delete பண்ணிட்டு Re-upload பண்ண வேண்டிய நிலைமை வந்தா அப்படி அப்லோட் பண்ணலாமா? இந்த மாதிரி ஆல்ரெடி அப்லோட் பண்ண video வை திரும்பி Re-upload பண்றனால உங்களுக்கு copyright வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Subscriber கேட்ட இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு தான் இன்னைக்கு ஆன்சர் பார்க்க போறோம். ஸோ இந்த டவுட் வந்துட்டு நார்மலா யூடியூபர்ஸ்க்கு இருக்கிறது தான். ஸோ இந்த video வை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த ரெண்டு டவுட்டுமே இன்னைக்கு கிளியர் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் video வை delete பண்ணா என்னென்ன இஷ்யூ வரும், என்ன ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு சப்ஸ்கிரைபர்ஸ். இந்த டவுட் நிறைய யூடியூபர்ஸ் இருக்கு. இப்போ இப்போ நம்ம ஒரு video அப்லோட் பண்றோம், அது ஒரு ஆயிரம் வியூஸ் போயிடுச்சு, அது மூலியமா நமக்கு ஒரு அஞ்சு Subscriber கிடைச்சிருக்காங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் கிடைச்சிருக்குன்னு வைங்களேன். ஒரு சம் ரீசனுக்காக அந்த video வை delete பண்றோம் நம்மளே அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த video மூலியமா கிடைச்ச Subscriber போவாங்களான்னு கேட்டா Subscriber போக மாட்டாங்க. அந்த video மூலியமா உங்களுக்கு எவ்வளவு Subscriber கிடைச்சிருந்தாலும் அந்த Subscriber குறைய மாட்டாங்க. அதே இடத்துல வாட்ச் ஹவர்ஸ் குறையுமா குறையாதான்னு கேட்டீங்கன்னா கன்ஃபார்மா வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு குறையும். இந்த video மூலியமா ஒரு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ்ல இருந்து கட்டாயம் குறைஞ்சிரும். அதுக்கு அடுத்ததா ஏர்னிங்ஸ் குறையுமா? இப்போ நீங்க மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் ஒரு video போடுறீங்க, அந்த video க்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு அஞ்சு டாலர் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வைங்களேன். அந்த அஞ்சு டாலர் குறையுமான்னு கேட்டீங்கன்னா அந்த அஞ்சு டாலர் குறையாது. இதுக்கு முன்னாடி நீங்க அந்த video போட்டதுல மூலியமா தான் அந்த ஏர்னிங்ஸ் பண்ணிட்டீங்க. ஸோ அதை வந்துட்டு YouTube குறைக்க மாட்டாங்க. ஸோ மெயின் டவுட் என்னன்னா Subscriber, watch hours, earnings. So நான் சொன்ன மாதிரி ஏர்னிங்ஸும் சப்ஸ்கிரைபரும் அந்த video இருந்த வரை எவ்வளோ ஏர்ன் பண்ணீங்களோ அது வந்துட்டு உங்களுக்கு இருக்க தான் செய்யும். பட் வாட்ச் ஹவர்ஸ்ங்கிறது குறையதான் செய்யும். மற்றபடி இந்த video வை போட்டுட்டு delete பண்றதுனால நமக்கு YouTube மூலியமா எதுவும் பிரச்சனையான்னு கேட்டா அப்படிலாம் இல்லை. நீங்க தான் இதோட ஓனர். ஸோ நீங்க வந்துட்டு எப்போ வேணாலும் video அப்லோட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க எப்போ வேணாலும் உங்களுக்கு வேணாங்கிற video delete பண்ணிக்கலாம். அதனால எந்த பிரச்சனையுமே வராது. ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் டவுட் வந்துட்டு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் டவுட்டுக்கு போகலாம். செகண்ட் டவுட் என்ன கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு video அப்லோட் பண்ணிட்டோம், பை மிஸ்டேக் அதில் ஏதோ தப்பு விட்டுருக்கோம், ஒரு சின்ன எடிட் பண்ணியோ இல்லை ஒரே ஒரு ஒருவேளை நீங்கள் தவறான டைம்ல அப்லோட் பண்ணிட்டீங்க, அதை வேற டைம்ல அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே அந்த video delete பண்ணிடுறீங்க. delete பண்ணதுக்கப்புறம் அதே video வை நீங்கள் அப்லோட் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு copyright வருமானு கேட்டிருக்கீங்க. Because நம்ம வந்துட்டு இதுக்கு முன்னாடி நீங்க ஒரே video வந்துட்டு ரெண்டு மூணு தடவை அப்லோட் பண்ணும்போது அதுக்கு வந்துட்டு ரீயூஸ்டு கண்டென்ட் வரும்னு சொல்லி நம்ம சேனல்லே சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அந்த டவுட் வந்திருக்கு. இது கரெக்டான டவுட் தான். பட் லாஜிக்கா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு தடவை ஒரு video அப்லோட் பண்றீங்க, திரும்பி ஏதோ ஒரு ரீசனுக்காக அந்த video ல இருக்கிற சின்ன சின்ன பிட்டோ இல்ல மொத்தத்துக்கே அந்த video வோ திரும்பி அப்லோட் பண்றீங்க. ஏற்கனவே அந்த video வந்துட்டு YouTube ல இருக்கு, நீங்க திரும்பி அப்லோட் பண்றீங்க, திரும்பி ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த video அப்லோட் பண்றீங்கன்ற மாதிரி ஒரு தடவை ஏற்கனவே YouTube ல இருக்கிற video வை நீங்க திரும்ப திரும்ப அப்லோட் பண்ணும்போது தான் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் பிரச்சனை வரும். அது உங்களோட ஓன் video வாவே இருந்தாலும் சரி, திரும்ப திரும்ப நீங்க அப்லோட் பண்ணக்கூடாது ஒரு டைம் அந்த video YouTube ல இருக்கிறப்ப.
நீங்க கேட்டிருக்க டவுட் என்னன்னா, ஒரு டைம் நம்ம video அப்லோட் பண்ணிட்டோம், அதை வந்துட்டு delete பண்ணிட்டோம், அந்த video வந்துட்டு YouTube ல இப்ப இல்லை, ஏன்னா ஓனர் ஆஃப் the video நம்ம தான், நம்மளே delete பண்ணிட்டோம். ஸோ அந்த video வந்துட்டு YouTube ல இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இன்னொரு தடவை அந்த video வே அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லை. ஸோ நீங்க ஒன் டைம் தெரியாம அப்லோட் பண்ணிட்டாலும் அதை delete பண்ணிட்டு திரும்பி அதே video வை எந்த எடிட்டிங்குமே இல்லாம அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு copyright பிரச்சனை வராது. ஸோ நீங்க கேட்ட ரெண்டு கொஸ்டினுக்குமே தெளிவாக ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த video உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, இதுல இருந்து இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த video க்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாம இது சம்பந்தமாவோ இல்ல வேற ஏதாவது YouTube சம்பந்தமாவோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இதே மாதிரி உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன். நம்ம சேனலையும் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு video ல பார்க்கலாம்.